Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS and remote sensing and more.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஜேசுதாஸை பார்த்த உடனே அவர் உடனே ஒத்துக்கிட்டார். உடனே ஒத்துக்கிட்டு இந்த மாதிரி நான் வந்து பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட இருந்து வீரமணி வந்து சபரிமலைக்குன்னே அவர் பாடல்கள் பூராவே சபரிமலையில் பாடுவார். அவரை வச்சு சிறப்பித்தோம்.
சபரிமலை ஐயப்பனை தரிசிக்கணும்னு நினைக்கக்கூடிய பக்தர்கள் சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய ayyappan கோயிலில் வந்து தரிசனம் பண்ணலாம்.
இந்த கோயில் வந்து ஏறத்தாழ 50 வருஷமாக நடந்துட்டு இருக்க கோயில். எங்கள் அம்மா கட்டின கோயிலுங்க இது. அதாவது 68வது வருஷம்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து அவங்க முடிவு பண்ணி இந்த கோயிலை கட்டும்போது அப்பா வந்து எதிர்பார்த்தாங்க, அவங்க எதிர்பார்த்தாங்க. அப்பாட்ட போய் சொல்லும்போது நான் அனுமதிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நான் தான் சாமி கும்பிட மாட்டேன். உங்களுக்கு தெரியும் அப்பா வந்து புராண படங்களை நடிக்க மாட்டார், தீவிரமான அவர் வந்து பெரியார் பக்தி உள்ளவர். அவர் என்ன சொன்னார், மற்றவங்களுடைய விருப்பத்துக்கு நான் தடையாக இருக்க மாட்டேன், அதனால் நீங்கள் கோயில் கட்டுங்க, அதுக்கு நான் ஒரு 3 கிரவுண்டு தரேன், என்னுடைய இடத்துல நீங்கள் கோயில் கட்டி நீங்கள் கும்பிடுங்க, அது உங்கள் விருப்பம்னு சொல்லி அவர் இடத்த கொடுத்தாரு. அன்னைக்கு 68ல் கட்டின கோயில் இது. அம்மா வந்து அப்போ மிக பிரமாண்டமாக இந்த கோயிலை கட்டணும்னு ஆசைப்பட்டு அவங்க விருப்பப்படியே அன்னைக்கு வந்து கிருபானந்த வாரியார் அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளர் அவர், அவரை வச்சு பண்ணணும்னு சொல்லி அவரை போய் அணுகணும். அப்போ அவர் கேட்டார், இந்த மாதிரி எங்கேருந்து வரீங்க? எஸ்எஸ்ஆருக்கும் ஐயப்பனுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டார். அப்படி இல்லைங்க, எங்கள் அம்மா வந்து கேரள மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து ஐயப்ப பக்தி நிறையா உள்ளவங்க. எங்களையெல்லாம் அந்த மாதிரி வளர்த்தாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் கட்டு கட்டி சபரிமலைக்கு போயிருக்கோம். அதனால் அந்த கோயிலை அன்னைக்கு பிரம்மாண்டமாக கட்டி கிருபானந்த வாரியார் வந்து சொற்பொழிவு ஆற்றி, அந்த சொற்பொழிவு ஆற்றும் போதே நல்ல பல சிறப்பான விஷயங்களை சொன்னார். இந்த கோயில் வந்து தியேட்டருக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இது வந்து அங்கே உள்ள கூட்டமும் இங்கேயும் வரும். அதனால் அது பிரசித்தி பெற்ற கோயிலாக பிற்காலத்தில் மாறும். அதை போலவே அன்னைக்கு ஹரிவராசனம் பாடுறது வந்து மிக மிக பிரபலமான பாடல் அந்த காலத்தில். அந்த பாடலை பாடிய ஏசுதாஸை வந்து கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஏசுதாஸை போய் நாங்கள் பார்த்தோம். ஏசுதாஸை பார்த்த உடனே அவர் உடனே ஒத்துக்கிட்டார். உடனே ஒத்துக்கிட்டு இந்த மாதிரி நான் வந்து பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட இருந்து, அவர் வேறு மதமாக இருந்தால் கூட எதை பற்றியும் கவலைப்படாமல் இங்கே கூட இருந்து விழா முடிகிற வரைக்கும் இருந்துட்டு கடைசியாக ஹரிவராசனம் பாடல் பாடினார். அதே மாதிரி வீரமணி வந்து சபரிமலைக்குன்னே அவர் பாடல்கள் பூராவே சபரிமலையில் பாடுவார். அவரை வச்சு சிறப்பித்தோம். ஸோ அந்த காலத்தில் அந்த கோயில் அவ்வளோ சிறப்பாக இருந்து கிட்டத்தட்ட 45-50 வருஷமாக இருந்தது. இன்றைக்கி அது காலம் மாறினதுனால அந்த கோயிலை நாங்கள் மாற்றி புது வடிவத்தில் புது இதில் இன்றைக்கி உள்ள ஜென்ரேஷன் கூப்பிடுற மாதிரி வேறு மாதிரி பண்ணியிருக்கோம் அந்த கோயிலை. அதனால் மக்கள்லாம் வந்து ரொம்ப இந்த முதல் நாளே நாங்கள் இவ்வளோ பெரிய கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கல. வந்து கும்பாபிஷேகம் நடக்கும்போது முக்கியமான விஷயம் வந்து கருடன் வரணும். இயற்கையிலேயே கருடன் வரணும். அந்த கருடனும் வந்துருச்சு. நாங்கள் போய் பார்த்துட்டோம். அதெல்லாம் மாடியில் ஏறி போய் பார்த்தோம். கருடனும் வந்துருச்சு. அந்த ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்குது. எங்கள் அம்மாவுடைய ஆசீர்வாதமும் எங்கள் அப்பாவுடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக எங்களுக்கு இருக்குது.
இப்போ ayyappan கோயில் முடிஞ்சு இப்போ திறப்பு விழா நடந்துருக்கு. இந்த கோயிலுக்கு எல்லாரும் அன்பர்களும் ஆதரவு கொடுத்து எல்லாரும் ஐயப்பனுடைய ஆசீர்வாதம் வாங்கணும்னு தான் எங்களுடைய ஆசை.
இந்த பிரசித்தி பெற்ற ayyappan ஆலயம் சாலிகிராமத்தில் அமைந்துள்ளது. இது சுமார் 40 வருடங்களுக்கு முன்னால் எனது தந்தையார் ss rajendran வருடம் பங்கஜம்மாள் அவர்களின் ஆசியுடன் இந்த கோயிலை நாங்கள் நிறுவினோம். 1989ஆம் ஆண்டு இதற்கு குடமுழுக்கு விழா நடந்தது. அதன் பிறகு இது 2024ஆம் ஆண்டு குடமுழுக்கு விழாவை நடத்துகிறோம். இது மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம். சாலிகிராமத்தில் இது ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயம். இதற்கு மக்களுடைய பேராதரவும் மக்களுடைய மகிழ்ச்சியான ஒரு ஆதரவுடன் தான் இந்த கோயிலை நாங்கள் நிர்மாணித்திருக்கிறோம்.
இந்த சாலிகிராமம் ayyappan கோயில் வந்து கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இதோட வேலைகள், கட்டுமான பணிகள் வந்து துவங்கி அதுக்குண்டான வேலைகள் எல்லாத்தையுமே ஆரம்பித்து இந்த 5 சகோதரர்கள், இவங்க வந்து என்னோட ரிலேட்டிவ்ஸ் தான். இது லட்சிய நடிகர் ss rajendran அவர்களோட பிள்ளைங்க, I mean son and daughters எல்லாம் சேர்ந்து அவங்க இவ்வளோ பெரிய கோயில், அதாவது இந்த காலத்தில் இப்படி ஒரு கோயிலை கட்டுறதே ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து இந்த சென்னையில், அதுவும் இப்போது இந்த சாலிகிராமத்தில் நடந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த கோயிலோட தாந்திரிக முறைப்படி சபரிமலையில் என்ன ஒரு பூஜை அனுஷ்டானங்கள், நியம நிஷ்டைகள் எல்லாம் முறைப்படி ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே மாதிரி சென்னையில் நம்ம சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய ayyappan கோயில்லையும் அதே மாதிரி தாந்திரிக முறைப்படி தான் பூஜைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ சபரிமலைக்கு போக முடியாத பக்தர்கள், சபரிமலை ஐயப்பனை தரிசிக்கணும்னு நினைக்கக்கூடிய பக்தர்கள் சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய ayyappan கோயிலில் வந்து தரிசனம் பண்ணலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS and remote sensing and more.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.